ஊர்ல இருந்து வந்திருக்கோம். நம்ம பிள்ளைகிட்ட நம்மளால நிம்மதியா பேச முடியுதா? கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமாவே ஒட்டிக்கிட்டு தான் உறவாடுறாளுங்க. எம்மா மாமா.
அண்ணி, நான் போய் குளிச்சிட்டு வந்துடவா?
எங்க வீட்டுல குளிக்கிறியா இல்ல அங்க பம்பு செட்டுக்கு போறியா?
பம்பு செட்டுல அங்கிட்டு தண்ணி வருது அண்ணி, அத்தா அங்க போய் குளிச்சிட்டு வரலாம்.
ஐயோ அதெல்லாம் அங்க ஒன்றும் வேண்டாம் இப்பெல்லாம், சரியா? வீட்டுல உங்க அண்ணன் தண்ணி மோந்து வச்சிருக்காரு, நீ இங்கேயே குளிச்சுக்கோ.
அண்ணி, அங்க போய் குளிச்சா ஜாலியா இருக்கும் அண்ணி.
ஜாலியாலாம் இருக்கும். ஆனா இப்ப ஆள் நடமாட்டெல்லாம் இல்லை. அதுவும் இல்லாம அங்கிட்ட எல்லாமே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல அங்கிட்டெல்லாம் போகக்கூடாது, சரியா? வீட்லயே குளிச்சுக்கோ.
டெய்லியும் அங்க பம்பு செட்டுல தான் குளிப்போம். இப்போ ஸ்கூலுக்கு போவோம், வீட்லயே குளிக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு அண்ணி.
மூஞ்சும் மொகரக்கட்டையும் பாரு, என்னமோ கொஞ்சிக்கிட்டு கொணத்திக்கிட்டு தெரியுது. எப்பா எனக்கு மட்டும் இப்படி என் புள்ள பேசிக்கிட்டு தெரிஞ்சா ரெண்டு கண்ணமும் பழுத்திருக்கும். என்ன பேசுவியா பேசுவியான்னு.
சரி அண்ணி, நான் இங்கேயே குளிச்சுக்கிறேன்.
சரி போ.
பூக்களே சற்று ஓய்விடுங்கள், நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன். லா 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 லா.
ஏம்மா உனக்கு டீ எதுவும் வச்சுட்டு வரவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னடி இது வீடு? என்னமோ உலகத்திலே இல்லாதவளுக மாதிரி தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்காளுக. ஆரம்பிச்சிருச்சா இந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை. என்னமோ கொணச்சுக்கிட்டு திரியிறாளுக அண்ணி நொன்னின்னு. எப்பா பாப்பா பாப்பா என்னமோ இவளுக தான் உலகத்துல இல்லாத நாத்தனா நாங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறாளுக. ஏம்மா அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கம்மா, இப்பன்னு இல்லை. நான் அதுங்க கிட்ட பழகும் போதுலேருந்து அதுங்க அப்படிதான் பேசும். வெகுளியா இருக்குதுங்க, அவ்வளோதான். என்ன வெகுளி? வெங்காய வெகுளி. நானும் தாண்டி புள்ள வளர்த்தேன், இந்த மாதிரிலாம் கொணச்சுக்கிட்டு திரியிற மாதிரிலாம் வளர்க்கல. அம்மா அந்த பிள்ளைங்களை குறை சொல்லினா உனக்கு தூக்கமே வராதுமா. எப்பா பெத்த பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேச முடியுது? கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா இதை பண்ணி கூட்டமா இப்படி ஒட்டிக்கிட்டு தான் வரவாடிக்கிட்டு இருக்காளுக. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இரு ஒரு நிமிஷம் வாரேன். இத்தனை நாள் வரைக்கும் இந்த அம்மா வரல வரலன்னு வருத்தப்பட்டேன். இப்ப ஏன்டா வந்துச்சுன்ற அளவுக்கு வருத்தப்பட வைக்குது.
ஐயோ, குளிக்கலான்னு பார்த்தா மக்க காணோம். எப்பயும் இங்கே தானே எடுத்து வைப்பாங்க, காணோம். ஒருவேளை உள்ளே எடுத்து வச்சிருக்காங்களோ? சரி உள்ள போய் பார்க்கலாம். லா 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 லா.
ஏமா ஏன் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் இரு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
என்னம்மா இதெல்லாம்? ஊட்டியில உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்தோண்டி. வந்தோடனே உனக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இந்த வீட்டில தான் பிசாசுங்க உன்னை சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்குதுங்களே. உனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்க முடியுதா? புருஷன் வாங்கிட்டு வந்தாலும் ஒண்ணு விட மாட்டேங்குதுங்க, மொத்தத்தையும் அள்ளி தின்னுருதுங்க. உனக்கு வேணும், உனக்குன்னு ஒரு வயிறு இருக்குன்னு இங்க இருக்க எந்த ஜென்மத்துக்காவது புரியுதா? அதுதான் நேத்தே உங்க அப்பன் எடுத்து கொடுக்குறேன்னு அதுங்க வேற வந்துருந்துச்சே, அதுங்களாம் எடுத்து தின்னு பிடிச்சுன்னா என்ன பண்றது? அதனால தான் யாருமே இல்லாத நேரமா பார்த்து உங்ககிட்ட கொடுத்தா தான் பத்திரமா எதையாவது பூட்டி வச்சுக்குவேன். ஆள் இல்லாத நேரத்துல எடுத்து சாப்பிடுவேன்னு கொடுக்குறேன். பத்திரமா எடுத்து வச்சுக்க. தா இப்ப வெளியே ஒண்ணு போணுச்சு அந்த குட்டி குரங்கு, அதுக்கு இது வந்து எனக்கு எனக்குன்னு எடுத்து தின்ற போகுது. மா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? இப்ப எதுக்கு நீ கத்துற? என்னம்மா இப்படி எல்லாரும் இங்க கூட்டு குடும்பமா ஒரே இதுல இருக்கிறோம். இப்படி நான் மட்டும் ஓரியா திங்கணும்னு சொல்லி ஒளிச்சு ஒளிச்சு கொடுக்கற? பெத்த பிள்ளைக்கு நல்லதை சொல்லி கொடு. இப்படி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்காத, அது குடும்பம் குடும்பமாவே இருக்காது. ஏண்டி, எந்த ஒரு ஆத்தாக்காரியா இருந்தாலும் புள்ள அவ பெத்த புள்ளைய தாங்கினாதாண்டி சந்தோஷப்படுவா. இப்படி அவங்க பெத்து போட்டுட்டு போவாங்க, அதுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டாடி. நான் அப்ப சொன்னதான் இப்பயும் சொல்றேன், இப்ப சொல்றதை எப்பயும் சொல்றேன். எனக்கு இதுங்க தான் மொத பிள்ளைங்க. எனக்கு புள்ளையே பிறந்தாலும் இதுங்களை தான் நான் முதல்ல பார்த்துப்பேன்னு சொல்லிட்டேன். சும்மா அந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. யாருக்காவது விழுந்தா வருத்தப்படுவாங்க. ஏண்டி, என் அம்மாவும் உன்ன மாதிரி தான். அவங்க நாத்தனா நாங்க எல்லாம் பார்த்தாங்க. கடைசியில அவங்களாம் வசதியான வீடு கட்டிட்டு போனோனையும் என் அம்மாவையும் அப்பாவையும் அடிச்சு துரத்திட்டாங்க. அவங்கள பார்க்க போய் உதவின்னு கஷ்டம்னு கேட்க போனதுப்ப கூட இதுங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விடாதீங்கன்னு அப்படி பண்ணுனாங்கடி. அந்த ஒரு நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுன்னு நான் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ லூசுத்தனமா நினைச்சிட்டு இருக்கியா என்னைய? நான் சொல்லிட்டேன் உனக்கு, மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வைக்காத. அந்த பிள்ளைங்க என்னை பார்க்கணும், எனக்கு இதெல்லாம் அதுங்க செய்யணுன்றதுக்காக நான் எதையுமே எதிர்பார்க்கல. அதுங்க கிட்ட இருந்து நான் 10 ரூபா கூட எதிர்பார்க்கல. அவர் வேலைக்கு போறாரு, நாங்க முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னேறி வருவோம். எங்களுக்கு யாரோட உதவியும் வேணாம், தயவும் வேணாம். இன்னைக்கு இந்த ஆத்தா சொல்றதெல்லாம் கேட்காதடி. நாளை பின்ன அவளுக்கெல்லாம் நல்லா ஆனதுக்கு அப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. யாருமே மொதப்படி ஏறும்போது கஷ்டப்படுறதை மட்டும்தாண்டி யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா ஏறி போயிட்டாங்கன்னு வச்சுக்க, அந்த மொதப்படியை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது. உனக்கு உன் புருஷனுக்கு எதையா இருந்தாலும் சேர்த்து வச்சுக்க. பின்னாடி இதுங்களை நம்பி எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தருவில் நிக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏ மச்சி, இங்கேயே நிறுத்துடா. வித்யா, ஏ வித்யா, வித்யா,
அந்த வரேன். என்ன?
தா புடி, இதுல பிரியாணி இருக்கு, சாப்பிடு.
ம் சரி, வா சாப்பிடுவோம்.
நீ சாப்பிடு, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால என்னால் இப்போதைக்கு சாப்பிட முடியாது. நீ சாப்பிடு.
நேற்று நீயும் சாப்பிட்டியானு கூட தெரியல. வா சாப்பிடலாம்.
நான் புரிஞ்சுக்கோ, எனக்கு வெளியே வேலை இருக்கு, சரியா? நீ சாப்பிடு. மச்சி, வண்டி ஏட்றா, போலாம்.
கூடா நட்பு கேடில் முடியும்னு சொல்லுவாங்க. இவன் கூட இவன் சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் சரியான கேப் மாதிரி பையன். இவன் கூட போய் சுத்துறானே, சொல்றதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
ஏ போலாம் மச்சி, போ.
ரொம்ப பசிக்குது, போய் சாப்பிடலாம். சாப்பாடை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. இதை பார்க்க ஆனந்த கண்ணீரே வந்துரும் போல இருக்கு. சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு இந்த நாள்லயே புரிஞ்சு போச்சு. அப்பெல்லாம் அம்மா சமைச்சு கொடுக்கறத ஒரு நாள் கூட பிடிக்கலன்னு சொல்லி சொல்லாம அம்மாக்கு தெரியாம கொண்டு வந்து குப்பையில கொட்டுவேன். ஆனா இன்னைக்கு அந்த குப்பையில கொட்டின சாப்பாடு கூட கிடைக்காம எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு சில நாள் சொல்லும், இந்த சாப்பாடு கிடைக்காம நீ கஷ்டப்படும் போதுதான் இந்த சாப்பாடோட அருமை தெரியும் அப்படின்னு வாங்க. எத்தனையோ பிள்ளைங்க சாப்பாடு இல்லாம செத்து மடியிறாங்க. உனக்கு இது கிடைச்சிருக்கு, ஆனா இதை நீ ஏளனம் பண்ற அப்படின்னு சொல்லும்போது தெரியல இந்த சாப்பாடோட அருமை இப்ப புரிஞ்சிருச்சு.
சாப்பாடு இல்லைன்னா ஒரு கை எவ்வளோ கஷ்டம்னு புரிஞ்சிருச்சு. சாப்பிடவும் பசிக்குது. பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் ருசிக்காக சாப்பிட்டேன். இன்னைக்கு உயிர் வாழணும், என் வயிற்றுல இருக்க பிஞ்சு குழந்தைய வாழணும். அந்த ஒரு காரணத்துக்காக இது ருசியா என்னன்னு கூட தெரியல, ஆனா சாப்பிடணும்னு தோணுது. சோறு போட தாயிருக்கா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோவிலுக்கும் போனதில்லை.
எம்மா சாப்பிடலையா? பசிக்குது எனக்கு.
பசிச்சா போய் சாப்பிட்றேன், எனக்கு வேண்டாம்.
ஏம்மா அப்பா அடிச்சதே நினைச்சிட்டு இருக்கியா?
இல்லடி, உங்க அப்பா இருக்கு நான் சொல்றது புரிய மாட்டேங்குதேன்னு நினச்சி வேதனையில தான் சாப்பிட முடியல.
அம்மா ஏம்மா அப்படி சொல்ற? நீ மட்டும் உன் தம்பி பிள்ளைங்களுக்கெல்லாம் செய்யணும்னு சொல்ற, அதே மாதிரி அப்பாவும் அவங்க அக்கா வீட்டுக்கெல்லாம் செஞ்சா என்னம்மா தப்பு? உனக்கு ஒரு நியாயம், அப்பாவுக்கு ஒரு நியாயமா?
எனக்கு ஒரு நியாயம், உங்க அப்பாவுக்கு ஒரு நியாயமா? ஏண்டி நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. உங்க அப்பா நினைச்சாரு கடனை வாங்கி செய்யறாரு. இதுவே ஒரு பொண்ணு, நான் கடனை வாங்கி செஞ்சா உங்க அப்பா விட்டுருவாரா? ம்,
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதும்மா.
என்னைக்கும் இது எதுவுமே பெரியவங்க பிரச்சனை புரியாம சின்ன பிள்ளையாவே இருந்துடணும்டி. இந்த உலகத்துலயும் இந்த சமுதாயத்திலையும் வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆண் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா ஒரு பொண்ணு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு 1008 சொல்லுவாங்க. ஒரு ஆணுக்கு இருக்க சுதந்திரம் ஒரு பொண்ணுக்கு கிடையாது. அது வேலைக்கு போற பொண்ணா இருந்தாலும் சரி, வீட்டோட இருக்கிற பொண்ணா இருந்தாலும் சரி.
என்னம்மா சொல்லுற? ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆடம்பரத்துக்கும் அவசியத்துக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, சரியா?
ஆமா, ஆடம்பரம்னா தெரியும்.
ஆடம்பரம்னா என்ன? வெட்டியா காசை தண்ட செலவு பண்றது. அத்தியாவசியம் அது நமக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒன்று. இதை வாங்குறதுக்கும் அதை வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமா.
நான் என் தம்பி பிள்ளைங்களுக்கு செய்கிறது அவங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. இதை கொடுத்தா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா கூட அது அதுங்களோட வாழ்க்கையில பெரிய விஷயம். ஆனால் உங்கள் அத்தை மாதிரி ஒரு ஆளுக்கு பெரிய புதையலே கிடைச்சாலும் அது கடுகளவு சின்னது தான். இதுவும் பத்தல, இன்னமும் வேணும் வேணும் வேணும்னுவாங்க. புரியுதா? போதுன்ற மனமே உங்கள் அத்தைக்கெல்லாம் கிடையாது. இப்பயும் பாரு, இந்த காசை கடனை உங்கள் அப்பா தலையில கட்டிட்டு போயிருச்சு. இனி அந்த காசு வந்தாலும் தரும்னு நினைக்கிற 10 ரூபா கூட தராது.
அத்தை ஏமாத்திருமாமா அப்பாவை?
ஏமாத்திருமாவா? இத்தனை நாள் வரைக்கும் இங்கே இருந்தா காசு வந்தோனையும் காக்கா மாதிரி பறந்து போனால அதுலயே உனக்கு தெரியலையா? அது அவ்வளோதான்.
அப்ப அப்பாவுக்கு கூடிய சீக்கிரத்துல சங்கு இருக்குன்னு சொல்ற.
அடி கழுத, இப்ப பத்தியா இன்ன வரைக்கும் கதை கேட்டுக்கிட்டு உங்க அப்பாவுக்கு சங்கா?
வந்தேன்னு வையி, வெளுத்து போடுவேன். யாரப்பு யார் அங்கிட்டு வர்றது?
பாட்டி தெரியலையா? நான் தான் சந்தோஷ்.
அடடா சந்தோஷ், வாயா வாயா. எனக்கு தூரத்துல ஆளே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் பக்கம் வந்து இவங்கன்னு சொன்னாதான் எனக்கு புத்திக்கு தென்படுது. பாத்துக்க, எதுவும் தப்பா எடுத்துக்காத சாமி. வாயா வாயா, உட்காரு.
இருக்கணும் பாட்டி, இங்க வேலை விஷயமா வந்தேன். நீங்க அதான் எப்படி இருக்கீங்க என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கு என்ன சாமி, அப்படியே என் காலம் போகுது. என்ன நீ மட்டும்தான் வந்திருக்க? பொண்டாட்டி தங்கச்சிகளா கூட்டிட்டு வர சொன்னேனே, கூட்டிட்டு வரலையா?
கூட்டிட்டு வரணும்னு ஆசைதான் பாட்டி. என் மனைவிக்கு இங்க வரணும்னு ஆசைதான். ஆனா ஊர்ல இருந்து அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க. அதுவும் இப்பதான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாய்க்கு ருசி எல்லாம் சமைச்சு கொடுத்து எல்லாமே பண்ணணும்ல, அதனாலதான் வரல. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ சரியா சரியா, எப்படியோ வந்தவங்களை நல்லா கவனிச்சு அனுப்புங்க. என்ன பார்க்கறதுக்கு தான் ஒரு நாதி இல்லை.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? நாங்க எல்லாரும் இருக்கோம். நீங்க தான் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிறீங்க.
அப்படி இல்லை சாமி, வயசான காலத்துல என்ன நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது. இப்ப நான் செத்தா கூட அனாதை போன மாத்தா வீட்டுக்குள்ள செத்து கிடப்பேன். உங்களை மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போனாதான் நான் இருக்கனா செத்த நானே தெரியும்.
பாட்டி என்ன வார்த்தை பேசுறீங்க? வாய் மூடுங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நீங்க எல்லாம் 100 வயசு வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க.
என் பேராண்டி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எரியா உனக்கு வந்த துருக்கு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்க முடியல. ஒரு நிமிஷம் நான் தான் வந்துடுறேன்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். அங்க வேற சந்தைக்கு வந்தோம், அதான் சரி உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம், வேலைக்கு போனாதான் வந்து பார்க்க முடியாதுன்னு வந்தேன். ஒன்றும் வேணாம், நீங்க நல்லா இருக்கீங்க தானே, அது போதும் எனக்கு.
இரு சாமி, அம்மட்ட தூரத்துல இருந்து வந்திருக்க, ஒரு காப்பி தண்ணி குடிப்ப.
நிஜமா வேணாம் பாட்டி, உங்களை பார்த்துட்டு போறதுக்காக தான் வந்தேன். சரியா? பார்த்துட்டேன், சந்தோஷம், போயிட்டு வரேன். சரிங்களா?
வெயிலுக்கு எதமா அந்த மோர் கலக்கி வச்சிருக்கேன் சாமி, அந்த மோரையாவது குடிச்சிட்டு போவே.
சொன்னாலே கேட்க மாட்டீங்க. சரி எடுத்து கொடுங்க,
உக்காரியா உக்காரியா, இந்த வந்துடுறேன்.
பார்த்து போங்க.
ஆ சரிப்பா சரி, இந்த ஐயா குடி.
நீங்க குடிச்சிங்களா பாட்டி?
ஆ இப்பதான் சாமி குடிச்சேன். நீ குடி நீ குடி.
அம் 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 அம்.
குடிச்சிட்டியாப்பா? இந்த இதுல கொஞ்சம் துணியெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போ. போகும்போது உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடு, கட்டிக்க சொல்லு.
ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மகா கிட்ட சேலையெல்லாம் இருக்கு.
எத்தனை சேலை இருக்கு?
அதுவா, அது ஒரு 3 சேலை என்னமோ இருக்கு, அதனால வைங்க.
இந்த காலத்து பிள்ளைங்க எம்பிட்டு விதவிதமா சேலை வாங்கி கட்டுதுங்க தெரியுமா? இதெல்லாம் என் மருமவளுகளுக்காக ஒவ்வொரு விசேஷத்துக்கும் வருவாங்கன்னு நினைச்சு எடுத்து வைப்பேன். ஆனா ஒரு தீங்கிட்டு வந்தது இல்லை, அவங்களுக்காக எடுத்து வச்சது. இதை நீ எடுத்துட்டு போய் மகா கிட்ட குடிச்சாமி, அந்த பிள்ளையாவது கட்டிக்கட்டும்.
ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பாட்டி. நீங்க ஏற்கனவே செஞ்ச உதவியே ரொம்ப பெரிய விஷயம், இதுல இதெல்லாம் வேற.
அப்படி இல்லப்பா, இந்த இங்கேயே மகா வந்தாலுமே நான் என் மருமவளுக்கு கொடுக்கணும்னு வச்சிருந்ததெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சு உனக்கு ஏதோ சட்டை பேண்ட் எடுத்து கொடுத்துருக்கலாம். ஆனா என்னன்னா என் பேர பிள்ளைங்க என் பையன் எல்லாம் நாம எடுத்து கொடுக்கறதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு நான் எதுவும் எடுக்கிறது இல்லை. சேலை துணி இங்கே வீட்டுக்கிட்ட வரும்போது எடுப்பேன். அதனால தான் இதை மட்டும் எடுத்துட்டு போச்சாமி. இதை எடுத்துட்டு போனா அவங்களே கட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
சரி பாட்டி, கண்டிப்பா நாங்க வரும்போது இந்த சேலையை கட்டி கொண்டு கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சாமி.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி அப்பு, பார்த்து பத்திரமா போகணும். அப்பா அப்பா வந்துட்டு போ சாமி. எனக்கே ஒன்று ஆகி போனாலும் நீங்களாம் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த வீட்டில் கிடக்குறேன்.
இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் நான் வரமாட்டேன் சொல்லிட்டேன். என்னைக்கு அந்த மாதிரி சொல்லாதீங்க.
சரி அப்பு, சரி அப்பு, போயிட்டு வா. நல்ல பையன், நல்லா இருக்கட்டும்.
இங்க இருக்கும்போது நான் எல்லாத்துக்குமே பாரமா இருக்கேன் போல. பெரியம்மாவுக்குமே என்ன பிடிக்கல, இங்க வந்த அத்தைக்குமே என்ன பிடிக்கல, என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நான் என்னதான் தப்பு பண்ணுனேனே எனக்கு தெரியல. யாருக்குமே என்ன பிடிக்கல. சாமி என்னை எடுத்துக்கோவே. அம்மா அப்பா ஏன் தான் விட்டுட்டு போனீங்க? என்னை யாருக்குமே பிடிக்கல. கூட்டிட்டு போயிருக்கலாம் தானே.
ஓய் பூமாரி.
அண்ணி, என்ன அண்ணி வரவழைக்க போனீங்களா? என்ன கூப்பிட்டிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
ஆமா, படிக்க போகாததுக்கு முன்னாடி தான் வீட்டில் இருந்தா ஒவ்வொன்றையும் செஞ்ச. இப்போ படிக்கிற பிள்ளை நீ வீட்டில் ஒரு வேலையும் செய்ய வேணாம், நானே எல்லாம் செஞ்சுக்குவேன், சரியா?
இல்ல நீ என்ன கூப்பிட்டிருக்கலாம்ல.
சரிடா தங்கம், நீயே ராத்திரியெல்லாம் எழுதிட்டு படிச்சுட்டு இருந்த, அதான் சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் நீயும் வீட்டில் இருக்க, நல்லா ரெஸ்ட் எடு. நான்
நான் அம்மாவை பார்த்ததில்ல அண்ணி. ஆனா நீங்க என்கிட்ட பாசமா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அம்மா இப்படித்தான் இருப்பாங்கன்னு எனக்கே ஏதோ தோணுறதுனாலதான் உங்க மேல என்னமோ தெரியல அவ்வளோ அன்பு. நான் கண்டிப்பா உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அண்ணி.
அப்பா பாப்பா, என்ன வெயில், வெக்கையான வெக்க. என்ன பழுதுட்டு இருந்தியா?
நான் எதுக்கு அண்ணி அழுவுறேன்? நான் அழவே இல்ல.
எனக்கு தான் அப்படி தெரிஞ்சதோ அழுதுட்டு இருந்த மாதிரி.
உங்களுக்கு தான் அப்படி தெரிஞ்சிருக்கும். கண்ணாடியும் உங்களுக்கும் போடணும் போலயே. அப்போ
ஆமா, அப்படிதான் போல இருக்கு.
அண்ணி, நானு உமா அக்கா தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரட்டுமா?
ஏண்டா அது வெயில், சரியான வெயில், வெளியே போயிட்டு வர முடியல. கம்முனு இரு, சாயங்காலம் போலாம்.
இல்ல அண்ணி, அக்காவை பார்க்கணும் போல இருக்கு.
அக்காவை பார்க்கணும் போல இருக்கா? சரி, இப்போ போகலான்னு பார்த்தா அவங்களுக்கு வேற சாப்பாடுலாம் போட்டு கொடுக்கணும். நீ ஒத்தையில போயிட்டு வந்துடுவியா?
சின்ன வயசுல இருந்து இங்கே தானே அண்ணி இருக்கே, அதெல்லாம் நான் போயிட்டு வந்துருவேன்.
சரிடாமா, எப்படியும் இப்போ தோட்டத்தில் தான் இருப்பாங்க. நேற்றே சொன்னாங்க கத்திரிக்காய் பறிக்கணும்னு. வீட்டில் இருக்க மாட்டாங்க ஆள். தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வரியா?
சரி அண்ணி.
பத்திரமா போகணும். நான் இங்கே அத்தைக்கு மாமாக்குள்ள சாப்பாடு போட்டு கொடுக்கணும்ல, அதான் வர முடியல. நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துரு.
சரி அண்ணி.
நேரங்காலமா வீடு வரணும், சரியா?
சரி.
பார்த்து பத்திரம்டா.
சரிங்க அண்ணி.
சரி, அப்பாவும் அம்மாவும் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க போகிறேன். நாங்கள் வந்தோடனே உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க வேண்டியதான்.
டேய் மச்சான், உண்மையே சொல்ல போனாடா நிம்மதியான தூக்கமே இல்லை தெரியுமா அந்த வீட்டுல. அப்பா இப்படியெல்லாம் சோஃபால பத்தி எத்தனை ஆகுது தெரியுமாடா? இவங்க வீட்டுல போனா கீழே தரையில தான் படுக்கணும், சேர்ல கூட உட்கார விட மாட்டாங்கடா. அப்பா அப்பா, நம்ம வீட்டுல எவ்வளவு சொகுசா இருந்தோனோ அந்த சொகுசுக்கெல்லாம் சேர்த்து இப்ப அனுபவிக்கிறேன்டா.
டேய், எதுக்குடா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க? பெசாட்டுக்கு அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு போக வேண்டியதானே?
டேய், எனக்கு மட்டும் என்ன போகக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? அம்மாவுக்கு வித்யாவை பிடிக்க மாட்டேங்குதுடா. அதுவும் இல்லாம வித்யா ஏழை குடும்பத்து பொண்ணு, எனக்கு வித்யா மேல பாசெல்லாம் இருக்குடா. ஆனா அம்மா வித்யாவை ஏத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் பணக்கார மருமக தான் வீட்டுக்கு வரணும்னு. அதான்டா எனக்கு இதையும் விட முடியல அதையும் விட முடியல. அதான்டா வெளியே வந்தேன். இல்லைன்னா நான் வெளியே வர ஆளாடா?
டேய், பெத்தவங்களுக்கு 1008 கோபம் இருக்கும்டா என்னைக்குமே, சரியா? ஏன்னா நம்ம பிள்ளைங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சின்ன வயசில் நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளை இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும் ஆசைப்பட்டு வளர்த்தவங்கடா. அப்படியேப்பட்டவங்களுக்கு ஆசை பாசம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். 1008 கோபமும் வரதான் செய்யும். இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஊர் உலகத்தே தெரிஞ்சு போச்சு. இனிமேல் எந்த பிள்ளையும் உனக்கு வந்து பொண்ணு கொடுக்குறேன் உன்னை கட்டிக்கிறேன்னு வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் அம்மாவுக்கு போனை போட்டு பேசு
இல்லடா மச்சான், என்னால ஒரு மாதிரியா பேசுறதுக்கு தயக்கமா இருக்கு
அப்படின்னு காலம் முழுக்க அந்த ஓட்ட குடிசையில இருந்து காலத்தை ஓட்டிடலான்னு பார்க்குறியா? ஆ, ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவீங்க தெரியுமா?
ஏண்டா இந்த உலகத்துல காசு பணம் தான் எல்லாம் போலடா. என் அம்மா கிட்ட இருந்து 20,000 30,000 50,000 கூட பொய் சொல்லி வாங்கிட்டு வருவேன்டா. இவளுக்கு அதை இதுன்னு வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அவ்வளோ பண்ணுவேன்டா. அப்பெல்லாம் சந்தோஷமா ஏத்துக்கிட்டா. ஆனா இப்ப ஒவ்வொரு தடவையும் சிடு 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 சிடுன்னு வந்து உழுகுறாடா. அதனால காசு இருந்தாதான் எல்லாம் மதிப்பாளுக போல இருக்கு. காசு இல்லைன்னா நம்மள நாயோட கேவலமா நினைக்கிறாங்கடா.
அது வேணா உண்மைதான் மச்சி. காசு இல்லைன்னு வச்சுக்கவே கேவலத்துலேயும் கேவலம், அதை விட மிகப்பெரிய கேவலம் வாழ்க்கையில் எதுவுமே இல்லைடா. காசு இருந்துச்சுன்னு வச்சுக்க நமக்கு கீழே 4 பேர் சுற்றுவான். காசு இல்லைன்னு வச்சுக்க நம்ம 4 பேர் பின்னாடி சுற்றினா கூட ஒருத்தன் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டான்.
ஆமாண்டா, நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே இன்னைக்கு நான் இல்லடா.
சரி, இப்போ என்ன சொல்கிற? அம்மாவுக்கு ஃபோன் போட்டு தரேன், பேசுறியா?
ஏய், அப்பெல்லாம் எதுவும் பண்ணிடாத. அம்மாலாம் என்கிட்ட பேச மாட்டாங்க.
டேய், பெற்றவங்களுக்கு 1008 கோவம் இருக்கும்டா. நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமே அவங்க தான். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே நீ காலம் முழுக்க அந்த ஓட்ட குடிசையில காலத்தை ஓட்டணும். அதனால ஒழுங்கா அம்மாவுக்கு பூனை போட்டு தரேன், பேசு.
என் அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்கடா.
எப்படி பேச மாட்டாங்கன்னு நானும் பார்க்குறேன். இரு, போனை போடுறேன்.
நம்மளே 1008 வயிற்றுச்சல்ல இருக்கோம். ஏன் ஃபோன் பண்றான்னு தெரியலையே.
டேய் டேய் வேணாம்டா, போனை கட் பண்ணு, போனை கட் பண்ணு.
ஹலோ ஹலோ ஹலோ, எவன்டா அவன் போனை பண்ணிவிட்டு பேசாம இருக்கிறவன்? ஹலோ ஹலோ, கட் பண்ணி போட்டாங்களா? என்னை பார்த்தா கேனச்சிருக்க மாதிரி இருக்குமா அவனுங்களுக்கு? நம்மளே 1008 வயிற்றுச்சல்ல உட்காந்துருக்கோம். மிஸ்டு கால் விட்டு விளையாடுற இது எனக்கு எவன் அவனு தெரியல. போனை போட்டு நாலு போட்டு போட்டு விடுறேன் பாருப்ப.
ஏய், அம்மா தாண்டா கூப்பிடுறாங்க.
ஷோ, இதுக்கு தாண்டா சொன்ன போன் பண்ணாதேன்னு, ஏன்டா அப்படி பண்ணுன?
சரி விடு மச்சி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, எடுத்து பேசுந்தா.
ஏய் வேணாண்டா வேணாண்டா, கழுவி கழுவி ஊத்துவாங்க, வேண்டாம்.
டேய், அதெல்லாம் பார்த்தா வேலைக்காகாது, நமக்கு காரியம் ஆகணும். அதனால போனை போட்டு பேசு. இந்தா புடி பேசு, இந்தா அட்டன் பண்ணிட்டேன்.
ஹலோ ஹலோ, போன் ஆன் பண்ணிவிட்டு என்ன பேசாம இருக்கீங்க? யார் இது? வேற விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா என்கிட்ட?
பேசி தொலைடா, இந்தடா புடுறா.
அம்மா, தொப்புள் கொடி சொந்தம் ஒன்று தொலைஞ்சு போனதே, அத்தை விட்ட காயம் அது ஆறி போனதே. அம்மா அம்மா
சொல்லுடா சொல்லு. இப்பதான் உனக்கு எனக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சா?
அம்மா, என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா.
எதுக்குடா பழுவுற? என்ன ஆச்சு? ஆ,
நீ சொல்லும் போதே கேட்டிருக்கணும்மா. என்ன முடியலம்மா, முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இதுக்கு தானே அப்பே அம்மா அடிச்சுக்கிட்டு சொன்னேன், உன்னால வசதி இல்லாம வீடு வசதி இருக்க முடியாது. கேட்டியா என் பேச்ச?
அருமை என்னன்னு தெரிஞ்சிருச்சுமா, புரிஞ்சுக்கிட்டேம்மா. என்னை ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கம்மா.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். ஒதுக்கி வச்சுட்டாங்களாமே. நான் உன் பக்கத்துல இல்லைன்னு வச்சுக்க, அப்படிதான் இந்த ஊர்க்காரவங்க அவங்க சுயரூபத்தை காட்டுவாங்க. இப்ப புரியுதா அம்மாவோட அருமை என்னன்னு?
அம்மா, என்னால முடியலம்மா.
சரிடா, இப்ப எதுக்கு அழுவுற? இப்ப என்ன சொல்லு.
அம்மா, இனிமே உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாதும்மா. என்னை ஏத்துப்பியாம்மா?
ஏய், என்னடா கேள்வி? இது உன் வீடுடா, உன் வீடு. நீ வரலாம், எப்ப வேணாலும் வரலாம். யாரும் இங்க உன்னை யாரும் தடுக்க முடியாதுடா.
எவ்வளவோ பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா.
உலகத்துல யாரு தான் தப்பு பண்ணல? எல்லாரும் தப்பு பண்றாங்க தான். நீ பண்ண தப்பு வெளியே தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? பாத்துக்கலாம்.
அம்மா வந்துடவாம்மா வீட்டுக்கு?
வாடா, நீ வா. நீ வராம எங்க போற? உனக்காக இங்க சொத்து பத்து சேர்த்து வச்சுக்கிட்டு நான் உட்காந்துருக்கேன். நீ தான் எது வேணாலும் தூக்கி வீசிவிட்டு போன. வாடா, ஏன் மாவன், நீ வாடா.
அம்மா, வித்யா அம்மா.
என்னதான் இருந்தாலும் என் பையன், நீ ஆசைப்பட்டுட்ட, என்ன பண்ண முடியும்? கூட்டிட்டு வா, பாத்துக்கலாம்.
சத்தியமா நீங்க தானம்மா சொல்றீங்க?
நான் தாண்டா சொல்றேன், கூட்டிட்டு வா, பாத்துக்கலாம்.
சரிம்மா, நான் உடனே வரேம்மா.
ம் ம் வா வா.
அம்மா, ஊர் தலைவர் நினைச்ச பயமா இருக்குமா. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. நாங்க வந்தா ஒன்ன ஒதுக்கி வச்சுட்டா?
ஏய், ஊர்க்காரன் என்னடா ஊர்க்காரன்? எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ தான் வந்து நிப்ப, உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் தான் வந்து நிப்பேன். ஊர்க்காரனுக்கு என்ன வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவான். அவனெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ முடியாது. நீ வாடா, நான் பாத்துக்கிறேன். எவன் என்ன பண்ணிடுவான்?
சரிம்மா.
அவளையும் கூட்டிக்கிட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம், சரிம்மா சரிம்மா.
கூட்டிட்டு வா. அதுக்கப்புறம் நான் படுத்துற பாட்டில் அவளே விட்டுப்புட்டு ஓடுவா. அதுக்கப்புறம் என் பையனுக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பணக்கார கோட்டீஸ்வரி மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.